Hi, I'm ROCKY Rocky. நாம் பல்வேறு வகையான தியான பயிற்சிகளையும் தியான முறைகளையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தியானம் சித்தாகாசம். இந்த சித்தாகாசம் அப்படின்ற தியான வகை ரொம்ப ஒரு எளிமையான தியானம். நீங்கள் ஒரு வெறுமை அப்படின்ற ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த வெறுமையோட மூலம் எது அப்படின்னா நம்மளுடைய வானம் தான். நீங்கள் வானத்தை பார்க்குறீங்க இல்லைங்களா, அந்த வானம் தான் வெறுமை. மேகங்கள் இல்லாத, எந்த ஒரு தூசு வானியல் பொருட்கள் இல்லாமல் வெறுமனே வெட்ட வெளியாக நீல வானம் இருக்கு இல்லையா, அந்த வானம் தான் வெறுமை. அந்த வெறுமையை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கும்போது மனமற்ற நிலைக்கு போகிறீங்க. மனமற்ற நிலைக்கு போகிறது மூலமாக எண்ணமற்ற நிலைக்கு நீங்கள் பிரவேசிக்கிறீங்க. இப்படி எண்ணமற்ற நிலைக்கு நீங்கள் போகும்போது, ஆழமாக அதில் பிரவேசிக்கும்போது நீங்கள் உங்களோட இருப்பை அடைய முடியும். அதாவது ஆன்ம உடலை அடைஞ்சு உங்களுடைய இருப்பை உணர முடியும். ஸோ இதுதான் இந்த தியானம், இதுதான் சித்தாகாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம வானத்தை முன்னிலைப்படுத்தி செய்ய போகிறோம். ஆனால் இதில் முக்கியமான எச்சரிக்கையாக ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். கண்கள் தான் இதனுடைய முக்கியமான பயன்பாடு. இந்த தியானத்தில் முக்கியமான பயன்பாடு கண்கள் தான். உங்களோட கண்களில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில், உங்களுடைய கண்களோட கருவிழியில் ஏதாவது பார்வை கோளாறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த தியானத்தை செலக்ட் பண்ண தேவையில்லை, இந்த தியானத்தை செய்ய தேவையில்லை. ஏன்னா கண்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம கண்களை வந்து தொடர்ந்து முழிச்சிட்டே இருக்கும் போகிறோம். அதாவது இமைக்காமல் நம்ம திறந்தே வச்சிருக்கிறது தான் இந்த தியானத்தில் இருக்கிற முதன்மையான ஒரு பணி. இந்த பணி மூலமாக உங்களுக்கு கண் பிரச்சனை இருந்தால் மேலும் அது வந்து ரொம்ப சிக்கலாகக்கூடிய சந்தர்ப்ப சூழல்களுக்கு ஆளாக நேரிடலாம். அதனால கண் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த தியானத்தை நீங்கள் பண்ண வேணாம். அதே மாதிரி நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். ரொம்ப எளிமையான ஒரு தியானம்தான். உங்களுக்கு தேவை ஒரு ஒரு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத ஒரு இடம். அதாவது குறிப்பாக ஒரு மொட்டை மாடி, அதுக்கப்புறம் உங்களுடைய தோட்டம், இல்லை ஒரு மலைப்பாங்கான ஒரு இடம், இந்த மாதிரியான ஒரு இடம். எந்த ஒரு தொந்தரவும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. அதாவது வானத்தை மறைக்கிற மாதிரியான சூழல்கள் உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரியான இடம் இருந்தால் மட்டும் போதும், நீங்கள் இந்த தியானத்தை தாராளமாக செய்யலாம். இது எப்படி செய்யணும் அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு மேகம் இல்லாத ஒரு தெளிவான வானம் இருக்கிற சூழலாக நீங்கள் செலக்ட் பண்ணணும். அந்த மாதிரி நேரங்களில் தான் இதை செய்யணும். வானத்தை பொதுவாக மேகம் மூடிட்டுருக்கும். எனி டைம் மேகம் மூடிட்டுருக்கும். அது ஏதோ ஒரு மேகங்கள், மொத்தம் மேகங்களில் 4-5 வகைகள் இருக்குது இல்லையா? அந்த 4-5 வகைகளில் ஏதாவது ஒரு வகையான மேகம் எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும் வானத்தில். ஆனால் அந்த மேகங்கள் இல்லாத பொழுதுகளும் இருக்கும். அந்த பொழுதுகளில் நீங்கள் செலக்ட் பண்ணி அந்த நேரத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வானத்தை பார்த்து மல்லாந்து படுத்துக்கிறீங்க. தரையில் வானத்தை பார்த்து மல்லாந்து படுத்துக்கிறீங்க. உங்களுடைய இமையை இமைக்காமல் அந்த வெறுமையான வானத்தை, அந்த வெறுமையாக இருக்கிற நீல வானத்தை, நான் சொல்லிட்டேன், முன்னாடியே சொல்லிட்டேன், வானம் அப்படின்றது வெறுமை தான். நீங்கள் வானத்துக்கு ஒரு எல்லையே கிடையாது. வானத்தை ஒரு நீங்கள் பொருளாகவும் கணக்கு போட முடியாது. நீங்கள் வானத்தை நீங்கள் எதுலையுமே அடக்க முடியாது. ஸோ அது வெறுமை. அது ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு எதுலையுமே வரையறுக்க முடியாத ஒரு பொருள். நீங்கள் பஞ்சபூதங்களில் காற்றை கூட நீங்கள் வரையறுத்துடலாம், நெருப்பை நீங்கள் வரையறுத்துடலாம், பூமி மண்ணை நீங்கள் வரையறுத்துடலாம். ஆனால் அந்த வரையறுக்க முடியாத ஒரு பிம்பமாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சபூதங்களில் ஆகாயம்தான். அதனால தான் நான் அந்த ஆகாயத்தை வெறுமை அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இந்த வெறுமையை நீங்கள் தரையில் மல்லாந்து படுத்துக்கிட்டு கண்களை இமைக்காமல் பார்த்துட்டே இருக்கணும். வானத்தை நீங்கள் அப்படியே பார்த்துட்டே இருக்கணும். கண்களை இமைக்கவே கூடாது. எவ்வளோ நேரம் உங்களால் முடியுமோ இமைக்காமல் பார்த்துட்டே இருக்கணும். அந்த பார்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வானத்தோட வெறுமைக்குள்ளே நீங்கள் பிரவேசிக்க போகிறீங்க. இப்படி நீங்கள் பிரவேசிக்கும் போது உங்களுடைய கண்களை நீங்கள் சிமிட்டவே மாட்டீங்க இல்லையா? கண்களை திறந்து வச்சுட்டே இருப்பீங்க. ஏன்னா திறந்துட்டு அந்த வானத்தை நீங்கள் உத்து பார்த்துட்டே இருக்கணும். அந்த வெறுமையை நீங்கள் அனுபவிக்கணும். இப்படி அனுபவிக்கும் போது உங்களுடைய கண்கள்லேருந்து கண்ணீர் தண்ணி வரலாம். ஏன்னா அதிக நேரம் நீங்கள் கண்களை திறந்து வச்சுட்டு இருக்கும்போது உங்களுடைய கண்ணீர் வந்து தானாக வழிஞ்சி வரும். ஆனால் எதுவும் அது பிரச்சனை இல்லை. அதே மாதிரி கண்கள் வந்து வலி எடுக்கும். கண்கள் கண்டிப்பாக வலி எடுக்கும். ஆனால் அதுவும் எதுவும் பிரச்சனை இல்லை. உங்களால் எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் அந்த வானத்தை கண் சிமிட்டாமல் அப்படியே பார்த்துட்டே இருக்கணும். கண்களில் தண்ணி வழிஞ்சால் கூட பரவாயில்ல, வலிச்சா கூட பரவாயில்ல, உங்களால் எவ்வளோ முடியும், எவ்வளோ நேரம் முடியுமோ அந்த வானத்தை நீங்கள் கண் சிமிட்டாமல் பார்த்துட்டே இருக்கணும். அப்படி பார்க்கும்போது அந்த வானத்தை பற்றி நீங்கள் எந்த கற்பனையும் பண்ணக்கூடாது. அதாவது அந்த வானத்தை எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்கிறேன், அந்த வானம் வந்து எவ்வளோ அழகாக நீளமாக இருக்குது, அந்த வானத்துக்குள்ளே நான் வந்து பறந்து போனால் எப்படி இருக்கும், ஒரு சூப்பர்மேனெல்லாம் அந்த வானத்தில் எப்படி பறந்து வந்து ஊடுருவி போகிறாங்க, அதே மாதிரி ஒரு ஜெட் விமானம் வந்து எப்படி அதில் வந்து பறந்து போகுது, நாம் பறந்தால் எப்படி இருக்கும், ராவணன் அந்த புஷ்ப விமானத்தை வந்து இந்த வானத்தில் எப்படி செலுத்தியிருப்பாங்க, வளவன் யாவா வானூர்தி அப்படின்னு சொல்லப்படுதில்ல. அந்த ஒரு ஒரு ஏவுகணையை செலுத்தவே ஆள் இல்லாத போது அந்த ஏவுகணை எப்படி வானத்தில் பறந்திருக்கும்? ஸோ இந்த மாதிரியான பொய் கற்பனைகளை நீங்களே வந்து ஒப்பனைகள் செஞ்சிக்க கூடாது. உங்கள் மனசில் நீங்களே கற்பனைகளை உருவாக்கி உருவாக்கி அந்த வானத்து மேலே, அந்த வெறுமை மேலே நீங்கள் பூசக்கூடாது. இந்த தப்பை ஒருபோதும் நீங்கள் பண்ணிடக்கூடாது. நீங்கள் வெறுமனே ஒரு ஒரு கிளியரான ஒரு வானத்தை நீங்கள் உத்து பார்த்துட்டே இருக்கீங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வானத்து மேலே எந்த ஒரு உங்களுடைய சாயமும் பூசக்கூடாது. உங்களுடைய எண்ணத்தின் சாயத்தை அது மேலே பூசக்கூடாது. அப்படி பூசினீங்கன்னா அந்த நொடியிலே இந்த தியானத்திலேருந்து நீங்கள் விலகிடுவீங்க. ஸோ அப்படி அந்த எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் அந்த வானத்தை நீங்கள் எவ்வளோ நேரம் பார்க்க முடியுமோ அப்படியே பார்த்துட்டே இருக்கணும். உங்களால் முடியும் இல்லையா, எக்ஸ்ட்ரீமாக இவ்வளோ தான் என்னால் முடியும், இவ்வளோ நேரம் தான் முடியும், எனக்கு வந்து இதுக்கு மேலே கண்ணு தாங்காது, இதுக்கு மேலே என்னால் முடியாது அப்படின்ற நிலை வரும்போது நீங்கள் லேசாக அந்த அந்த வெறுமையை, அந்த வானத்தை பார்த்துட்டே லேசாக கண்ணை மூடணும். அப்படி கண்ணை மூடும்போது உங்கள் கண்ணுக்குள்ளே இருள் தெரியாது. எப்போவுமே கண்ணை மூடனா பகல் நேரத்தில் ஒரு இளஞ்சிவப்பு, ஒரு ஒரு கரும நிறம் சூழ்ந்த ஒரு சிகப்பு நிறத்தில் இருக்கும். ஏன்னா சூரிய ஒளி இருக்கிறதுனால. இரவு நேரங்களில் ஃபுல்லாக நமக்கு கருப்பாக டார்க்காக இருக்கும் கண்ணை மூடனா. ஆனால் நீங்கள் இந்த வெறுமையான வானத்தை நீங்கள் பார்த்துட்டு கண்ணை மூடும்போது உங்களுக்கு வானமே அப்படியே, நீங்கள் எந்த வெறுமையை நீங்கள் பார்த்தீங்களோ அதே வெறுமை வந்து உங்களுடைய கண்ணுக்குள்ளே அப்படியே தெரியும். கண்ணுக்குள்ளே வானம் தான் உங்களுக்கு தெரியும், வேறு எதுவும் தெரியாது. வானம் அப்படியே நீங்கள் வெளியில் பார்த்த வானம் உள்ளுக்குள்ளே உங்களுக்கு கண்ணுக்குள்ளே தெரியும். இப்போ அந்த கண்ணுக்குள்ளே தெரிகிற வானத்தை நீங்கள் தொடர்ந்து கவனிச்சுட்டே இருக்கணும். தொடர்ந்து உள்ளுக்குள்ளார கண்களை திறந்து அந்த வெறுமைக்குள்ளே நீங்கள் பிரவேசிங்க. பிரவேசிச்சுட்டு கண்களை மூடுறீங்க. கண்களை மூடிட்டு பின்னாடி அந்த வெறுமை உங்களுடைய கண்களுக்கு உள்ளே வந்துடும். உங்களுக்கு உள்ளே வந்த அந்த வெறுமையை உங்களுக்கு உள்ளே இருந்து கண்களை மூடிக்கிட்டு நீங்கள் அனுபவிக்கிறீங்க. ஸோ இப்படி அனுபவிக்கும் போது நீங்கள் ஆழமாக இதில் போகும்போது நீங்கள் கண்களை திறந்து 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 அப்படியே ஆழமாக ஃபோக்கஸ் பண்ணி அந்த வானத்தை பார்த்துட்டே இருக்கும்போது வானத்துக்குள்ளார நீங்கள் பிரவேசிக்கிறீங்க. அந்த வெறுமைக்குள்ளே உங்களால் பிரவேசிக்கிறத உணர முடியும். ஸோ இப்படி பிரவேசிச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் ஆழம் ஒரு கட்டத்துக்கு நீங்கள் போகும்போது உங்களுடைய இருப்பை அடைஞ்சிருவீங்க. உங்களுடைய ஆன்ம உடல் அப்படின்றீங்க இல்லையா, அந்த ஆன்ம உடலை அடைஞ்சு உங்களுடைய இருப்புக்கு போய் சேர்ந்துருவீங்க. அப்போ உங்களுக்கு இந்த மனம்ன்றது எதுவுமே இருக்காது, எண்ணம் அப்படின்றது எதுவுமே இருக்காது. நிச்சலனமாக அப்போ தான் நீங்கள் யார் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். உண்மையான நீங்கள் யார், அப்படின்ற ஒரு விஷயம் அப்போ உங்களுக்கு புரியும். ஸோ இது ஒரு எளிமையான விஷயம். ஏன்னா நம்மளுடைய ஆன்ம உடலை, நம்மளுடைய ஒளி உடலை, நம்மளுடைய இருப்பை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு பல்வேறு விதமான நிறைய வகையான பயிற்சிகள் நமக்கு இருக்குது, நிறைய டெக்னிக்குகள் நமக்கு இருக்குது, நிறைய வழிகள் வந்து நம்ம சித்தர்கள்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதில் ஒரு எளிமையான வழி தான் இந்த சித்தாகாசம் அப்படின்றது. இந்த தியான வகை வந்து ரொம்ப எளிமையானது தான். ஆனால் இந்த சூழல் கிடைக்கிறது உங்களுக்கு அரிதாக இருக்கும். இந்த வானம் இருக்குது இல்லையா, அந்த வானம் வந்து கொஞ்சம் கிளியரான ஒரு வானமாக இருக்கிறது உங்களுக்கு கிடைக்கிறது அரிதாக இருக்கும். அந்த நேரங்கள் வந்து நீங்கள் காத்திருக்கணும், அந்த நேரங்களுக்காக நீங்கள் காத்திருக்கணும். எல்லா நேரமும் அப்படி இருந்துராது. அப்படி இருக்கிற நேரமாக பார்த்து உங்களுக்கு அந்த தியானத்தை நீங்கள் செயல்படுத்தணும். அப்படி செயல்படுத்தும் போது ஈஸியாக உங்களுடைய இருப்பை நீங்கள் அடைய முடியும். இது கேரண்டி. தியான வகைகளில் நான் சொல்கிற தியான வகைகளில் கண்டிப்பாக நீங்கள் பொறுமையாக இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதை அல்லது உங்களுக்கு எது செட் ஆகும், இல்லை உங்கள் அந்த சூழலுக்கு உங்களுடைய சூழலுக்கு எது உங்களுக்கு மேட்ச் ஆகும் அப்படின்றத பார்த்து கவனித்து நான் சொல்லக்கூடிய தியான வகையில் ஒரு தியான வகையை செலக்ட் பண்ணி நீங்கள் பொறுமையாக செய்யும்போது அதற்கான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வெறுமனே சந்தேகங்கள் வந்து வச்சுக்கிட்டு அந்த சந்தேகங்களை யாருக்கிட்டையாவது கேட்டு நிவர்த்தியும் பண்ணாமல் தமக்குள்ளே வந்து ஏளனம் பண்ணிக்கின்னு இது இப்படி நடக்குமா அது அப்படி நடக்குமா அப்படின்னு பேசிக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் உங்களுக்குள்ள சந்தேகங்களை வச்சுக்கிட்டு ஏளனம் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு முறையும் நம்ம எந்த ஒரு பயிற்சியுமே நீங்கள் செலக்ட் பண்ணாமல், நீங்கள் பயிற்சியுமே செஞ்சு பார்க்காம நீங்கள் வெறுமனே ஏளனம் பண்ணுறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் ஏதாவது ஒரு பயிற்சியை நீங்கள் தேர்வு செஞ்சு அதை பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு அபரிமிதமான நன்மைகள் நடக்கும். இது வந்து உண்மை. நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் முட்டாள்கள் கிடையாது. ஒவ்வொன்றும் சிந்தனைகளில் ஆழ்ந்து அதை செயல்படுத்தி அந்த செயல்கள் மூலமாக தோல்விகளை கண்டு தோல்விகளை கண்டு தோல்விகளை கண்டு எண்ணற்ற முறைகளில் தோல்விகளை கண்டு ஒவ்வொரு படிநிலையாக இந்த படிநிலையில் ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது, அடுத்த படிநிலையில் ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது, அடுத்த படிநிலையில் இன்னொரு விஷயத்தை கற்றுக்கிறது, இப்படி ஒவ்வொரு படிநிலையிலையும் ஒவ்வொரு தோல்விகள்லையும் ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக்கிட்டு நமக்கு முழுமையாக ஒரு பயிற்சி முறையை தந்திருக்காங்க அப்படின்னா அதை வந்து ஏளனம் பண்ண தேவையில்லை. நமக்கு பார்க்கறது வந்து சின்ன பயிற்சியாக இருக்கும், இது ஒரு சாதாரண விஷயமா இருக்கும். இந்த சாதாரண விஷயத்த வந்து இது வந்து என்ன இது ஒரு விஷயம், இது ஒரு சாதாரண விஷயம், இதை போய் பெருசாக பேசிட்டு இருக்கீங்களா, இதை பண்ணால் என்ன கிடைக்கும் அப்படின்லாம் நீங்கள் யோசிச்சிடக்கூடாது. ஏன்னா ஒரு சாதாரண விஷயத்துலேயே உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியலையே, ஒரு சாதாரண விஷயத்துலேயே உங்களால் விழிப்புணர்வாக இருக்க முடியலைல்ல.
எத்தனை நீங்கள் இன்றைக்கி ஒரு பொழுதில், அதான் ஒரு புத்தர் சொல்லுவாங்கள்ல, புத்தர் வந்து கையில் ஒரு மண் சட்டி வச்சுருந்தாருல்ல சாப்பிட்றதுக்கு, பிச்சை எடுத்து சாப்பிடுவார். அந்த மண் சட்டி வச்சுருந்தாருல்ல, அந்த மண் சட்டி 40 வருஷமாக வச்சுருந்தாரு. அந்த 40 வருஷத்தில் சின்ன ஒரு கீறல் கூட விழலை. ஸோ அவ்வளவு விழிப்புணர்வாக இருந்தார். அது ஒரு அப்படின்னா பாருங்கள், அது எங்கேயும் தவறலை, எந்த இடத்துலையும் அவர் வேகமாக கூட வைக்கல, அது எங்கேயும் தடுக்கி கீழே விழலை. அப்போ அதில் ஒரு கீறல் கூட விழலைன்னா 40 வருஷமாக அவர் எவ்வளவு விழிப்புணர்வாக எவ்வளவு ஜாக்கிரதையாக இருந்திருப்பார். ஆனால் இந்த விழிப்புணர்வு இப்போ நமக்கு இருக்குதா? எத்தனை தடுக்கல், எத்தனை சறுக்கல், எத்தனை தவறுகள், எத்தனை பிழைகள், எதுலேயுமே கவனம் இல்லாமல் தப்பு தப்பாக பண்ணிக்கிட்டு, அந்த தப்பு ஏற்கனவே நமக்கு பல விளைவுகள் இருக்குது. நம்ம கருமத்தில் வந்து சேர்ந்த பல விளைவுகள் இருக்குது. அந்த விளைவுகளை அனுபவிக்கும் போதும் ஒரு தப்பு, அந்த தப்புக்கான ஒரு விளைவு சேர்த்து நம்ம வந்து அனுபவிக்கிறதா இருக்குது. ஸோ எத்தனை விளைவுகள் நம்ம வந்து நம்ம அனுபவிச்சுட்டு வரோம் அப்படின்றது மட்டும் நீங்கள் நினச்சிங்க. ஒரு சின்ன ஒரு சாதாரண விஷயத்தில் உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஸோ அப்படி இருக்கும்போது பெரிய பெரிய மகான்கள் சொன்ன விஷயங்களையும் பெரிய பெரிய சித்தர்கள் சொன்ன விஷயங்களையும் நீங்கள் எப்படி ஏளனம் பண்ண முடியும்? எந்த குவாலிட்டி நமக்கு இருக்குது? அப்படி வந்து ஏளனம் பண்ண தேவையில்லை. ஒரு பயிற்சியாக, ஒரு முறையான பயிற்சி நமக்கு கிடைக்கிது அப்படின்னா அதை எடுத்துக்கிட்டு அதை தேர்வு செஞ்சு எவ்வளவு காலத்தை நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு நிர்ணயிச்சுட்டு, எந்த டைமில் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு நிர்ணயிச்சுட்டு அதை வந்து நீங்கள் ரெகுலராக நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது அதற்கான பலன் உங்களுக்கு கை மேலே கிடைக்க போகுது. அவ்வளோதானே. இதில் எதுக்கு சந்தேகம்? நீங்கள் செஞ்சு பார்த்தா தானே உங்களுக்கு தெரியும். எதையுமே நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் தெரியும். ஸோ அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் சாதாரணமாக எடை போடாமல் நீங்கள் தேர்வு செஞ்சு இந்த பயிற்சிகளை செஞ்சு பாருங்கள். இது சின்ன சின்ன பயிற்சின்லாம் விட்டுறக்கூடாது. ஸோ பலன்கள், நிச்சய பலன்கள் உண்டு. செய்யுங்க. நன்றி.